விஷுவல் அட்டென்ஷன் அதிகமாக தேவைப்படக்கூடிய சில ஆட்டிசம் குழந்தைகள் இருப்பாங்க. அவங்க வந்து நல்லா லைட்டாக வந்து காமிக்கணும், பொருட்கள் வந்து நல்லா பிரைட்டாக காட்டணும், நல்ல வெளிச்சமாக இருந்தால் மட்டும்தான் அதை வந்து கவனிப்பாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகளில் வந்து இருப்பாங்க ஒரு சில குழந்தைங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரியான ஒரு டேபிள் லேம்ப் வந்து செட் பண்ணிட்டோ இல்லை டார்ச் லைட் யூஸ் பண்ணிட்டோ பொருட்களை வந்து டிஸ்பிளேல வச்சு இப்படி கொஞ்சம் வெளிச்சமாக காட்டலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டம்ளரில் வந்து தண்ணியோடு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் டெய்லி பல்லு தேய்க்கிற ப்ரெஷ்ஷு, ஒரு பென்சில், ஒரு சீப் வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆக்டிவிட்டி ஃபார் டெய்லி லிவிங்கில் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. இப்போ வந்து குழந்தைக்கிட்ட சொல்கிறோம், ப்ரெஷ் எடுப்பா, உன் ப்ரெஷ் என்ன கலரு, ப்ரெஷ் வந்து பிடிக்கும்போது நல்ல சென்ஸோடு இருக்குதான்னு பாருங்கள், இல்லைன்னா இதில் ஒரு நாடா கயிறு சுற்றிக்கோங்க. பிடிக்கும்போதே நம்ம ப்ரெஷ்ஷு எடுக்கிறோங்கிற அந்த அவேர்னஸ் வந்து குழந்தைக்கு வரணும். அதே மாதிரி பென்சிலும் அப்படி தான். பென்சில் வந்து அவங்களுக்கு ஒரு பிடிச்ச கலராக கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த பென்சிலை எடு அப்படின்னு சொல்லி அதை வந்து பென்சிலை நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும். சீப்பும் அப்படி தான். தலை சீவ போகிறோம், சீப்பு எடுத்துகிட்டு வா அப்படின்னு நம்ம வந்து அவங்களுக்கு அவேர் பண்ணணும். தண்ணி எடுத்து குடி அப்படின்னு சொன்னால் குழந்தைக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கையோடு சேர்த்து டம்ளரையும் பிடிச்சு குடிச்சு பழக்கணும். இந்த மாதிரி பயிற்சி எவ்வளோ நாளைக்கு கொடுக்கணும் அப்படின்னா அறிமுகம் பண்ணுறதுக்கே நம்ம வந்து ஒரு மாதம் 2 மாதம் வந்து நம்ம எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் குழந்தை வந்து ப்ரெஷ்ஷை நல்லா பிடிச்சி பல்லு தேய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, பென்சிலை பிடிச்சி ஓரளவுக்கு ஸ்கிரிப்ளிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம தொடர்ந்து அந்த பயிற்சிகளை ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்கும். சரி, உங்களுக்கு வந்து ADLல இப்போ சாப்பிட்றது, அதுக்கப்புறமா வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிறது, அதை பற்றியெல்லாம் நான் தொடர்ந்து வீடியோ போடுறேன். ஃபாலோ பண்ணுங்கள்.